என்பது கூறப்பட்டது. சரி, இன்னும் ஒரு பாட்டு அதை முடிச்சிடலாம், இந்த அதிகாரம் முடிஞ்சிடும். தத்துவங்கள் என் மூன்றும் சென்று ஆன்ம துவக்கு ஒடுக்கும், வித்தையின் ஒடுங்கும் ஆறும் சிவத்தில் ஒடுங்கும் மூன்றும் நித்த தத்துவம் இம்மூன்றும் என்பர். இரண்டும் நின்ற சுத்தமாம் சிவத்து ஒடுங்கும் தோற்றமும் இதுபோல் ஆகும். இம்முப்பத்தி ஆறு தத்துவங்களில் சங்கார காலத்து, இது வரைக்கும் தோற்ற முறை சொல்லிட்டு வந்தார். இப்போ சங்கார காலத்து என்ன ஆகும்? தத்தம் காரணங்களில் ஒடுங்கும் வழி. காரணங்களில் ஒடுங்கும் அப்படின்னா எதிலிருந்து தோன்றியதோ அதுக்கு அதில் ஒடுங்கும். தத்துவங்கள் என் மூன்றும் சென்று நில முதலாக மூலப்பகுதி ஈராக இருபத்தி நான்கு தத்துவங்களும் சென்று ஆன்ம தத்துவத்தில் ஒடுங்கும். சகல வர்க்கத்து ஆன்மாக்களுக்கு அதிதெய்வமாகிய ஸ்ரீகண்ட உருத்திரரால் ஒடுங்கும். அப்போ அதை தோற்றுவிப்பதும் ஸ்ரீகண்ட உருத்திரர் தான், ஒடுக்குவதும் ஸ்ரீகண்ட உருத்திரர் தான். அவர் எதில் போய் ஒடுக்குவார்? மூலப்பிரகிருதியில் போய் ஒடுக்குவார். மூலப்பிரகிருதியில் ஸ்ரீகண்ட உருத்திரர் இருபத்தி நாலு தத்துவங்களையும் போய் ஒடுக்குவார். ஆறும் மூலப்பகுதிக்கு மேலாயுள்ள ஆறு தத்துவம் வித்தையினில் ஒடுங்கும். சுத்த வித்தை ஈசராகிய அனந்தரால் ஒடுங்கும். அப்போ மாயையில போய் இதெல்லாம் ஒடுங்கும். மாயையில போய் எத்தனை ஒடுங்கும்? இந்த ஆறு தத்துவங்களும். ஆறுன்னு சொல்றது புருடனோட சேர்த்து ஏழு, சரிங்களா? ஏழு தத்துவங்களும் எதில் ஒடுங்கும்? அந்த சுத்த வித்தை முதலிய மூன்றும், சுத்த வித்தை முதலிய மூன்றும் சிவத்தில் ஒடுங்கும். எது சிவனால் ஒடுங்கும்னா என்னது? சிவத்தில்னா சிவதத்துவத்தில் ஒடுங்காது. சிவனால் ஒடுங்கும், சிவனால் ஒடுங்கும். எதுல ஒடுங்கும்? மூன்று சாதாக்கிய தத்துவத்தில் ஒடுங்கும். அடுத்தது இந்த சாதாக்கிய தத்துவம், சக்தி தத்துவம், நாத தத்துவம், இந்த மூணு எதுல ஒடுங்கும்? சுத்தமாம் சிவத்தில் ஒடுங்கும். சுத்த சிவனால் ஒடுங்கும். எது? லயத்தில் லயத்தில் நின்ற சிவனால் ஒடுங்கும். நின்ற இரண்டும் ஏனை சக்தி தத்துவமும் சிவதத்துவமும் சுத்தமாம் சிவத்தில் ஒடுங்கும். சுத்த சிவனால் ஒடுங்கும். தோற்றமும் இது போலவே ஆகும். இவை புனருற்பவம் ஆகுங்கால் அவ்வவை அவவரால் ஆம். அதாவது அதால் ஒடுங்கும். அதாவது ஆன்ம தத்துவம் போய் மூலப்பிரகிருதியில் ஒடுங்கும், வித்யா தத்துவம் போய் மாயையில் ஒடுங்கும், சுத்த தத்துவத்தில் அஞ்சு அஞ்சு மூணு தத்துவம் போய் சதாசிவத்தில் ஒடுங்கும். அந்த சதாசிவமும் நாதமும் விந்தும் போய் மாயையில் ஒடுங்கிரும், மாயையில் ஒடுங்கும். சுத்த சிவம் நாத விந்தை தோற்றுவிப்பார். சதாசிவம் என்ன செய்வார்? சதாசிவம் மகேஸ்வரம் சுத்த வித்தையை தோற்றுவிப்பார். அனந்தர் வித்யா தத்துவத்தை தோற்றுவிப்பார். ஸ்ரீகண்ட உருத்திரர் ஆன்ம தத்துவத்தை தோற்றுவிப்பார். ஒடுங்குகிற போது அவரவர் அதை அதை எதை எதை தோற்றுவித்தாங்களோ அதை அதை அதில் போய் ஒடுக்கிடுவாங்க. எல்லாம் போய் மாயையில் ஒடுங்கிடும். சுத்தமாயி போய் சுத்தமாயில் ஒடுங்கும், அஸ்தமாயி போய் அஸ்தமாயில் ஒடுங்கும். எஞ்சி நிற்பது மாயை. மாயை போய் திரோதான சக்தியில் ஒடுங்கும்.
திரோதான சக்தி போய் எதில் போய் ஒடுங்கும்? பராசக்தியில் ஒடுங்கும். பராசக்தி பரசிவத்தில் போய் ஒடுங்கும். பெருமான் ஒருவனே நிற்பன். திருப்பி தோற்றுகிற போது பரசிவத்திலிருந்து பராசக்தி, பராசக்தியிலிருந்து ஆதிசக்தி. ஆதிசக்தி என்பது தான் திரோதான சக்தி. ஆதிசக்தினாலும் திரோதான சக்தினாலும் ஒன்று தான். அந்த திரோதான சக்தி இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்ற மூன்றாய் நிற்கும். இந்த மூன்றும் தொழில்பட்டு மாயையிலிருந்து சுத்த மாயையிலிருந்து அஞ்சு தத்துவத்தையும் அஸ்த மாயையிலிருந்து முப்பத்தி ஒரு தத்துவங்களையும் தோற்றுவிக்கும். திரோதான சக்தி என்ன செய்யும்? அந்த சுத்த சிவனாலே சுத்த சிவனாலே சுத்த தத்துவத்தையும், அனந்தரால வித்யா தத்துவத்தையும், ஸ்ரீகண்ட உருத்தரால இருபத்தி நாலு ஆன்ம தத்துவத்தையும் தோற்றுவித்து ஒடுங்கும் போது முறையே அவ்வளவு தத்துவங்கள் அது அதில் போய் ஒடுங்கி பரசிவம் ஒன்றே எஞ்சி நிற்கும் சங்கார காலத்தில். இது அஞ்சு வகையான சங்காரம் இருக்கு. என்னது அதெல்லாம் விரிவாக பின்னாடி பார்த்துக்கலாம். இம் முப்பத்தி ஆறு தத்துவங்களும் சங்கார காலத்து தத்தம் காரணங்களில் ஒடுங்கும் வழி நிலமுதல் மூலப்பிரகிருதி ஈராகிய இருபத்தி நான்கு தத்துவங்களும் ஸ்ரீகண்ட உருத்திரனால் ஒடுங்கும். மூலப்பகுதிக்கு மேலே உள்ள ஆறு தத்துவமும் வித்தை ஈசராகி அனந்தரால் ஒடுங்கும். அவற்றின் மேலுள்ள சித்தவித் சுத்தவித்தை முதலிய மூன்று தத்துவமும் லயத்தில் நின்ற சிவனால் ஒடுங்கும். ஏனை சக்தி தத்துவமும் சிவதத்துவமும் இரண்டும் சுத்த சிவனால் ஒடுங்கும். இவை புனருற்பவம் ஆகுங்கால் அவ்வவை அவ்வவரால் ஆம். இவ்வருட் சுத்த சிவன் ஒருவனே நித்தியன். ஏனைய மூவரையும் இவ்வாறே நித்தியம் என்பாரும் உளர். அது உபச்சாரமே. அப்போ சுத்த சிவன் ஒருவனே நித்தன். சதாசிவன், அடுத்தது அனந்தர், ஸ்ரீகண்ட உருத்திரர், இவர்களையெல்லாம் நித்தர்னு சொல்லுவாங்க. அது உபச்சாரம்தான். சுத்த சிவன் ஒருவனே நித்தன். நித்தன் என்னது? என்றும் உள்ளவன். என்றும் உள்ளவன். என்றும் உள்ளவன்னா இவர்களெல்லாம் ஆன்மா எல்லாமே என்றும் உள்ளது தானே. ஆன்மாக்கள் எல்லாம் என்றும் உள்ளதா இல்லை தோற்றுவிக்கப்படுவதா? என்றும் உள்ளதுதான். அப்புறம் அவரை மட்டும் நித்தன், நாமெல்லாம் நித்தன் இல்லையா? ஏமா அவரை மட்டும் நித்தன்னு சொன்னா நாமெல்லாம் நித்தனா இல்லையா?
அவனுடைய வியாபகத்துக்குள்ள நம்ம இருக்கோம்.
ம் நித்தனா இல்லையா? நித்தன் தான். அப்புறம் அவரை மட்டும் நித்தன்னு சொன்ன என்ன அர்த்தம்?
அவர் எப்பயுமே இதா இருக்கிறவர், அவருக்கு நமக்கு
எதா இருக்கிறவரு? அவரு அதா இருக்கிறாரு, அதனால் நித்தன். நாம இதா இருக்கிறனால நித்தன் இல்லை.
அவர் எல்லாமே கடந்து, அதாவது எல்லாமே இந்த எண்குணம் சொல்லுவோம்.
எல்லாமே சொல்றோம். பெருமானுக்கு ஈக்குவலா நம்ம யாரும் வர முடியாது எப்பயுமே.
அதாம்மா நித்தனா இல்லையா? ஏன் அவரை மட்டும் நித்தன்னு சொல்லணும்? அட நம்மளாம் வேணாம், ஸ்ரீகண்ட உருத்திரர் ஆனந்தர்,
ஆஹ் அவங்க அவங்களே இல்ல இப்ப. அதாவது பாருங்க, மூவரையும்
அதுதான் ஏன் இல்லைன்னு கேட்குறேன். நான் நம்மளே நித்தன் தான் சொல்றேன் நான். நீங்க அவரையெல்லாம் எதுக்கு விடுறீங்க? நாமளே நித்தன் தான் சொல்லக்கூடாதா? ஆகம விரோதமா சொல்லாமா சொல்லக்கூடாதா? சொல்லுங்கம்மா, என்ன எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஆ? நித்தன் என்பது இதெல்லாம் தோற்றுவிப்பதற்கு அவனுக்கு யாருமே தேவையில்லை. உலகத்தை தோற்றுவிக்கணும்னா சாமி டைம் ஆச்சு சீக்கிரம் முடிங்க சாப்பாட்டுக்கு போகணும்னு ஒரு ஆள் சொல்லணுமா இல்லையா நம்மகிட்ட? அவருக்கு அப்படியெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. அவர் என்ன செய்வார்? தோற்றுவிக்கணும்னா அவரே தோற்றுவிப்பார். ஒடுக்கணும்னா அவராக ஒடுக்குவார். அவர்கிட்ட போய் இன்னொரு ஆள் என்ன செய்ய வேண்டாம், சொல்லி செய்ய வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. அதனால அவர் நித்தன்னு சொல்றார். இவங்கெல்லாம் யாரு? பெருமான் போய் அப்பா அனந்தர் கொஞ்சம் பாருங்க அந்த உலகத்தை தோற்றுவீங்க அப்படின்னு அவர் சொன்னாதான் அவங்கள தோற்றுவிக்க முடியும். ஆமா, ஏவல் வழி நிற்பவர். இவன் சுதந்திரன், அதனால நித்தன்னு சொல்றார். நமக்கு சுதந்திரம் கிடையாது. நித்தனா இருந்தாலும் நமக்கு சுதந்திரம் இல்லை, அவன் சுதந்திரன், அதனால அவனை நித்தன்னு சொல்றார். மூலப்பகுதிக்கும் குணதத்துவத்திற்கும் தம்முள் வேற்றுமை அவ்வியமத்த அவ்விய அவ்வியத்தமாதலும் வியத்தமாதலும் மாத்திரையே அன்றி ஏனைய போல பரிணாம விசேடம் இன்மை அது பற்றி அவை இரண்டினையும் ஒன்றாக வைத்து எண்ணினார். இப்ப கொஞ்சம் சொல்லுங்க, குணதத்துவமும் மூலப்பகுதிக்கும் தம்முள் வேற்றுமை அவ்வியத்தமாதலும் வியத்தமாதலும் மாத்திரையே அன்றி ஏனை போல பரிணாம விசேடம் இன்மையின் அது பற்றி அவை இரண்டினையும் ஒன்றாக வைத்து எண்ணினார். சொல்லுங்க யாராவது சொல்லுங்கம்மா.
வெளிப்படுற நிலை வெளிப்படுற நிலை வெளிப்படாத நிலை.
மூலப்பகுதியில அவ்வியத்தமா இருக்குது, வெளிப்படாத நிலை, குணங்கள் வெளிப்படாத நிலையா இருக்கிறதுனால அவ்வியத்தம்.
ம்
வியத்தமான அது குண குணம் வெளி வெளிப்பட்ட நிலையில வந்து வியத்தமா இருக்கிறதுனால வெளிப்பட குணங்கள் வெளிப்பட்டு நிற்கிறதுனால எண்ணக்கூடாது.
ரெண்டும் ஒண்ணுதான். மூலப்பிரகிருதியும் குணதத்துவமும் ஒண்ணுதான். என்ன வேற்றுமைன்னா வெளிப்படாதது வெளிப்பட்டது, அவ்வளவுதான் வித்தியாசமே ஒழிய ரெண்டு வேற கிடையாது, பரிணாமம் கிடையாது. மூலப்பிரகிருதியின் பரிணாமம் குணம் என்று சொல்லக்கூடாது. மூலப்பிரகிருதி தான் குணம், மூணு குணம் தான் மூலப்பிரகிருதி. என்ன வேறுபாடு? அப்ப ஏன் ஒன்னா சொல்ல வேண்டியதானே, ஏன் ரெண்டா சொல்றீங்க? மூலப்பிரகிருதினா மூணு குணம் வெளிப்படாம நிற்கும், குணம்னு சொன்னா மூணு வெளிப்பட்டு நிற்கும், அவ்வளவுதான். அவ்வளவுதான் வித்தியாசமே ஒழிய பரிணாமம் கிடையாது. மூலப்பிரகிருதியிலிருந்து குணம் பரிணமித்ததுன்னு சொல்லக்கூடாது. ஆனா குணதத்துவத்திலிருந்து புத்தி தத்துவம் பரிணாமம்.
சரியா? அப்போ ரெண்டும் பரிணாமம் சொல்லிட்டீங்கன்னா அங்க இதுக்கு வேற வேலை, அதுக்கு வேற வேலை, குணத்துக்கு வேற வேலை, புத்திக்கு வேற வேலை. புத்தியிலிருந்து அகங்காரம் பரிணாமமா விருத்தியா? எல்லாம் பரிணாமம் தான். ஆன்ம தத்துவம் எல்லாமே பரிணாமம் தான். சரியா? அப்ப புத்தியிலிருந்தே பரிணாமித்து என்னவா வரும்? ஆங்காரமா வரும். அப்ப ஆங்காரமா பரிணமிச்சிருச்சுன்னா அதுக்கு வேலை வேற. பால் தயிராக பரிணமித்தது.
தயிரா
பாலா இருந்தா டேஸ்ட் வேற, தயிரா இருந்தா டேஸ்ட் வேற.
தயிரா இருந்தா
புரியுதா இல்லைங்களா? அப்போ அது குணம் மாறிடுதா இல்லையா?
ஆமா,
பாலா இருந்தா வேற குணம், தயிரானா வேற குணம், பரிணாமம் ஆயிடுச்சு.
தயிர்
அதே மாதிரி குணமா இருக்கிற போது அதுக்கு வேலை வேற, புத்தியா இருந்தா அதனோட வேலை வேற.
அதனோட
புத்தி புத்தியா இருக்கும்போது வேற வேலை, ஆங்காரமா ஆச்சுன்னா வேற வேலை. ஏன்னா அதனோட பரிணாமம். அது என்ன பரிணாமம்? ஏகதேச பரிணாமம். ஏகதேச பரிணாமம். எனவே அது ஒன்றாக வைத்து எண்ணினார். இதெல்லாம் படம் எழுதி போட்டு குணதத்துவம் மூலப்பிரகிருதி எழுதணும். இதெல்லாம் எழுதிட்டு இருக்க வேண்டியதில்லை. எல்லாம் எல்லாம் எங்கே பார்க்க வேண்டியதுதான். உண்மை விளக்கத்தில் காண்க. நாமளும் நிறைய தடவை எழுதி போட்டோமா இல்லையாமா? அதை நிறையா எழுதி போட்டோம். இதை திருப்பி திருப்பி எழுத வேண்டியதில்லை. ஏது பொருட்கண் வந்த இன்னுருவு ஏனைய இடங்களில் விரித்துரைக்க. ஏது பொருளின்கண் வந்த இன்னுருவு எங்க வருது? தத்துவங்கள். தோற்றமும் இது போலவே ஆகும். தோற்றமும் என்பது போல எல்லா இடத்துலையும் இன்னுருவை வச்சுக்கணும். என்னது? ஆன்ம தத்துவமும் வித்தை தத்துவமும் எல்லாம் இன்னுருவை விரித்து கொள்ளுக. ஆன்மாவுக்கு அதிதெய்வமாகிய தத்துவம் ஆன்ம தத்துவம் என உருத்திரனுக்கு பெயராயிற்று. ஆன்ம தத்துவம் சொன்னா ஆன்ம தத்துவத்துக்கு அதிபதி யாரு? உருத்திரன். அந்த உருத்திரன் என்ன செய்வான்? ஆன்ம தத்துவத்தை இயக்குவான், ஒடுக்குவான், எல்லாமே அவன் தான் செய்வான். ஈண்டு ஆன்மா என்றது ஏற்புலி கோடலாய் சகல வர்க்கத்தின் மேல் நிற்று. இப்ப சொன்னதெல்லாம் ஆன்மான்னு சொன்னா யாருக்கு? சகல வர்க்கம்தான். ஏன் இங்க வித்யா விஞ்ஞான கலர் பிரளயா கலர்லாம் எடுத்துக்கூடாது? ஏன் எடுத்துக்கூடாது? ஏன் எடுத்துக்கூடாது? எடுத்துக்கூடாது சார்.
அவங்களுக்கே
ஆ? தத்துவத்தில் அவங்களுக்கு வேலை இல்லையா?
ஆ இருபத்தி நாலு நமக்கு தான்.
ஆ, அதனால அவங்களுக்கு இது இல்லை.
அதனால இங்க ஆன்மான சகலர் தான். சரியா? இருபத்தி அவங்களுக்கெல்லாம் எங்க இடம்? ஏழு மேலே தான். இங்கே கீழே அவங்களுக்கு வேலை இல்லை. அவங்களுக்கு சொல்லும்போது இந்த முப்பத்தி ஆறு சொல்ல வேண்டியதில்லை. இந்த முப்பத்தாறு அவங்களுக்கு இல்லை, இந்த முப்பத்தாறு இல்லை. சரியா? அவங்களுக்கு எத்தனை தத்துவம் அதெல்லாம் அவங்க சிலபஸ் போய் பார்த்தா தான் தெரியும். அவங்களுக்கு ஒரு புத்தகம் ஏதாவது இருக்கும், அதை படித்து பார்த்தா தெரியும் எத்தனை தத்துவம் அவங்களுக்கு. அதெல்லாம் முப்பத்தி ஆறு இருக்கும். ஆனால் எங்கே இருக்கும்? அங்கேயே இருக்கும். அந்த புவனங்கள்லேயே அதெல்லாம் இருக்கும், இங்கே கீழே வராது. தத்துவம் என்பது பொதுச்சொல். ஆன்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவதத்துவம் என அவ்வவ் காரண கடவுள் பெயர் ஏய்வு பெற்று அவ்வ தத்துவங்களில் ஆயின என்பது உணர்த்துவார். அவரை அவ்வெயராக கூறினார். ஆன்ம தத்துவம் என்று சொன்னாவே எங்க உருத்திரர் எடுத்துக்கணும், வித்யா தத்துவம் எடுத்துட்டா அனந்தரை எடுத்துக்கணும். அந்த மாதிரி அந்தந்த இதை எடுத்துக்கணும். இனி நவம் தரும் பேதம் கூறுவான் புகுந்த ஆசிரியர். நவம் தரு பேதம், இறைவனே ஒன்பது பேதமா நிற்பான், அதை கூறுவான் புகுந்த ஆசிரியர் அதற்கு தோற்றுவாயாக இச்செய்யுளை இண்டு வைத்து ஓதினார் ஆயினும். இறைவனே ஒன்பது பேதமா நிற்பான்னு பின்னாடி சொல்ல வர்றார். அதுக்கு முன்னாடி இங்க அனந்தரை சொல்லிட்டாரு, உருத்தரை சொல்லிட்டாரு, சதாசிவரை எல்லாம் சொல்லிட்டார். எனவே ஆசிரியர் ஈபு பற்றி ஐந்து சுத்தத்தின் என மூவகைப்படுத்தி ஓதிய செய்யுளின் பின்னாக வைத்து கண்டுகொள்க. பின்னாடி ஒரு பாட்டு இருக்கு, அதில் வைத்து கண்டுகொள்க. இதானே இத்தத்துவங்களை தோற்றுவித்து ஒடுக்கும் காரணக்கடவுள் இவர் என்பது வகுத்து கூறப்பட்டது. தத்துவங்களை தோற்றி ஒடுக்கக்கூடிய காரணக்கடவுள் யாரு? சுத்த சுத்த சிவம், சதாசிவம், அனந்தர், உருத்திரர், இவங்கெல்லாம் காரணக்கடவுள். ஆமா. எத்துணையும் மூன்றாம் கூற்றில் படும் முறைமை எல்லாம் தொகுத்து கூறியவாறு இனி ஏழு செய்யுளான் நாலாம் கூற்றை தெரித்து உணர்த்துகிறார். நாலாம் கூற்று என்னது? நிலவசீர் அமலனாகி நின்றனன் நீங்காது என்கின்ற நாலாம் கூற்று ஆணவ மலத்திற்கு இலக்கணம். ஆணவ மலத்திற்கு இலக்கணத்தை நாலாவது அதிகரணத்துல சொல்றார். எனவே அதை நம்ம மதிய அமர்வுக்கு பிறகு ஆணவ மலத்தை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.